ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நிவாஸ். இந்த காணொலியில் நாங்கள் கடந்த வாரம் இடம்பெற்ற சில முக்கியமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் முதலாவது நாங்கள் பார்க்கலாம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கனேமுல்ல என்று சொல்லக்கூடிய சஞ்சீவ, கனேமுல்ல சஞ்சீவ என்றுடைய இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்களை இப்போ போலீஸ் வந்து அதை ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முற்பட்ட காலங்களில் இடம்பெற்ற சில விஷயங்களை நான் தொகுத்து சொல்கிறேன். இது எல்லாமே வந்து இணையதளத்திலையும் முகப்புத்தகத்திலையும் எனக்கு தெரிந்தவர்களிடமும் கேட்டிருந்த விடயங்களின் அடிப்படையில் வந்து தொகுத்து சில விஷயங்களை உங்களுக்கு முன்னால் தரலாம்னு நினைக்கிறேன். சஞ்சீவ என்றவர் வந்து ஒரு சினிமா பாணியில் வந்து நீதிமன்ற வளாகத்தில் வந்து கூண்டில் வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான கேஸ் வந்து இப்போ போலீசால் முன்னெடுத்து கொண்டு போகப்படுது. இவர் யாருன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இது கிடைக்கப்பட்ட தகவலோட அடிப்படையில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட ஒரு கொலை செய்த ஒரு நபராக வந்து பார்க்கப்படுறார். முதன் முதலாக இந்த நபர் வந்து சிறைக்கு சென்றதுக்கான காரணம் என்று எடுத்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், 700 கோடி ரூபாய் ஒரு தனியார் வங்கியில வந்து கொள்ளையிட்ட சம்பவத்தோட தொடர்பு தான் இவர் முதன் முதலாக வந்து சிறைக்கு செல்றார். அங்க வந்து இவர் பாதாள குழுக்களோட தொடர்புபட்ட ப்ளூ மெண்டல சங்க ஆர்மி சம்பத் அவர்களோட தொடர்பை ஏற்படுத்துறார். அதுக்கு பிறகு அவர் வெளியில வரைக்கல வந்து சஞ்சீவ் அந்த அந்த வழக்குல இருந்து வெளியில வரைக்கல இவர்களுக்கான ஒரு அடியாளா வந்து வெளியில வார கொழும்பை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு வந்து முயற்சி எடுக்கிறார். ஆனால் அவருக்கு வந்து பாதாள உலக அந்த குரூப்பை சேர்ந்த இன்னொருத்தர் வந்து அவருக்கு தடையா இருக்கிறார். அவர்கிட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெமட்டகொட சமிந்த என்றவர் வந்து தடையா இருக்கிறார். ஸோ இவர் அந்த கொழும்பை ஆக்கிரமிக்கிறதுக்கான முயற்சிக்கு வந்து அவர் தடையா இருக்கிறதால அவரை கொலை செய்யறதுக்கு வந்து சஞ்சீவ முயற்சி எடுக்கிறார். அந்த அடிப்படையில் தெமட்டகொடவில் ஒரு இறைச்சி கடைக்கு முன்னால் வச்சு சமிந்தவுக்கு எதிராக வந்து துப்பாக்கி சூட்டு நடந்ததுன்னா, அந்த துப்பாக்கி சூட்டில் வந்து ஒருவர் வந்து இந்த குழுக்கள்ல இருந்து கொலை செய்யப்படுறார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இந்த சஞ்சீவ ஒரு ஃபேக் பாஸ்போர்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கொண்டு இவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா துபாய்க்கு தப்பி போறார். அங்கே இருந்து ஒரு சிறிது காலத்திலேயே இந்த சஞ்சீவை திருப்பி இலங்கைக்கு வாரார். இவர் இலங்கைக்கு வந்த அந்த டைமில் வந்து சமிந்த என்றவர் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாரத லக்ஷ்மணனுடைய கொலை வழக்குல வந்து இவர் ஜெயிலுக்குள்ள போறார், சமிந்த என்றவர் ஜெயிலுக்குள்ள போறார். அப்ப இவர் சிறைக்கு சென்று கொண்டிருந்த அந்த அந்த டைம்ல இவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு போயிருந்த அந்த டைம்ல வந்து திரும்பி இலங்கைக்கு வந்த இந்த சஞ்சீவன்றதால வந்து இடைமறித்து தெமட்டகொட என்ற இடத்துல வச்சு துப்பாக்கி சூட்டு பிரயோகம் வந்து மேற்கொள்ளப்படுது. அதுலயும் வந்து சமித என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா தப்புறார். அப்ப இதுக்கு பிறகு இந்த போலீசார் வந்து இவர்களை தேட ஆரம்பிக்கினா சஞ்சீவ கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு மீண்டும் சஞ்சீவ வெளியில வாரார். வந்துட்டு கொழும்பை விட்டுட்டு கம்பகவை தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான முயற்சி எடுக்கிறார். ஆனால் அங்கேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இன்னொருத்தர் வந்து இவருக்கு பிரச்சனையா இருக்குது. அவர்கிட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒஸ்மான் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த ஒஸ்மானுக்கு எதிராக வந்து துப்பாக்கி சூட்டை வந்து செய்கிறார். தன்னுடைய குழுக்கள்ல இருந்த முக்கியமான ஆட்கள் அஜா சூலான்றவர்களை பயன்படுத்தி வந்து இந்த சஞ்சீவை வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு பிரயோகத்தையும் வந்து மேற்கொள்றார். சஞ்சீவை வந்து போதைப் பொருள் கடத்துறது, கப்பங்கு விடுறது, அதே மாதிரி கொலைகள் கொள்ளைகள் என்று சொல்லி பல விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கல வந்து போலீசாரால வந்து இவர் வந்து ஒரு கட்டத்துல கைது செய்யப்படுறார். அந்த கைதின் அடிப்படையில தான் சிறையில இருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து கொண்டு செல்லப்படுறார். இவர் கூண்டில் ஆஜர்படுத்தப்படைக்கல தான் இனம் தெரியாமல் சட்டத்தரணி வேடத்தில் வந்து ஒருத்தரால வந்து சுட்டுக் கொல்லப்படுறார். ஒரு துப்பாக்கி எடுத்தவனுக்கு துப்பாக்கியால் தான் சாவன்ற மாதிரி பல்வேறுபட்ட கொலைகளுடன் சம்பந்தப்பட்டவருக்கு வந்து இந்த இடத்துல வந்து அந்த துப்பாக்கி பிரயோகத்தின் ஊடாகவே வந்து இறக்குறார். அந்த சுட்டவர்களுடைய பின்னணிகள் வந்து முழுமையாக ஆராயப்படவில்லை. துப்பாக்கி சுட்டு பிரயோகத்துக்கு பிறகு இவர் நீதிமன்ற வளாகத்தை விட்டு தப்பி சென்றாலும் இவர் இன்னொரு பகுதியில வைத்து போலீசாரால் வந்து கைது செய்யப்படுகிறார். அதுக்கு பின்னணியான அவர்களுடைய தொடர்பட்ட நபர்களும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அதே மாதிரி கடந்த 21ஆம் தேதி வந்து இன்னொரு சம்பவம் நடைபெறுது. கொட்டாஞ்சேனியில வந்து ஒரு மொபைல் ஷாப்புக்குள்ள வச்சு ஒருத்தர் வந்து சுட்டுக் கொல்லப்படுறார் ரெண்டு பேரால. அந்த சுட்டவங்க வந்து பைக்ல வந்து தப்பி போய்க்குள்ள வந்து போலீசாரால வந்து துரத்தி அவர்கள் வந்து பிடிக்கப்படுறீங்க. பைக்ல இருந்து நிறைய சில ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டு அவர்கள் வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து கொண்டு செல்லப்படுறீங்க. அதுக்கு பிற்பாடு போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய மேலதிகமான ஆயுதங்களை வந்து கண்டுபிடிப்பதற்கான வழியா வந்து இவர்களை அழைத்து கொண்டு அந்த ஆயுதம் இருக்கும் இடங்களை நோக்கி போலீசார் மீண்டும் வந்து போரினோம். அந்த இடத்துல அந்த ரெண்டு நபர்களும் வந்து என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா, போலீசாருடைய துப்பாக்கிகளை பறித்து போலீசாருக்கு எதிராக சுட முற்பட்ட வேளையில வந்து போலீசாரால வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதுல அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட ரெண்டு பேரும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, பிலியந்தல பகுதியை சேர்ந்த அருணா, இன்னொரு ஆள் வந்து மட்டக்குழி மோதரை பகுதியை சேர்ந்த விஜயகுமார் என்றவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கணும். ஸோ நாங்கள் நிறைய அந்த வீடியோஸ் வந்திருக்குது வெளியில. இது நிறைய அதாவது வந்து எங்களுடைய இணையதளவாசிகளால் வந்து நிறைய கேள்விகள் முன்வைக்கப்படுது. அவர்கள் கட்டி செல்லப்பட்டிருக்கணும். கட்டி செல்லப்படைகள் அவையில் எப்படி போலீஸின் அந்த துப்பாக்கியை பயன்படுத்தியிருப்பினோம், பறிச்சிருப்பினோம், அதே நேரத்தில் எப்படி அவர்கள் சுட முற்பட்டிருப்பினோம், அப்புறம் அந்த நடவடிக்கையில வந்து போலீஸ் எப்படி உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுத்து இப்படி சுடப்பட்டிருக்கு. பட் அதே நேரத்தில் அவர்கள் சுட்டு கொல்லப்பட்ட பிறகு அவர்கள் இழுத்து எறியப்பட்ட விதம், கரையில் தூக்கி வீசப்பட்ட விதங்கள், அவர்கள் கட்டிக்கொண்டு செல்லப்பட்ட விதங்கள் எல்லாம் வந்து விமர்சனத்துக்குள்ளாக இன்றைக்கு இணையவாசிகளால் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுது. ஆனால் இதுல நாங்க பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இந்த கலாச்சாரம், துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம்ன்றது வந்து இன்றைக்கு நேற்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற விஷயம் இல்லை. நாங்கள் இது எங்களுக்கு கேள்விப்படைகளை வந்து தொடர்ச்சியா இதுக்கு எங்களை காதுக்கு வரைக்குள்ள வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா, எங்களுக்கு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு விடயமா வந்து எங்களுக்கு தெரியப்படுது. ஆனா இந்த கலாச்சாரம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இன்று நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. இலங்கையில வந்து பெரும்பாலான ஆட்சி காலங்களை நாங்கள் இந்த துப்பாக்கிச்சூட்டு கலாச்சாரங்களை வந்து பார்த்துக்கலாம். பயங்கரமான அனுபவங்கள் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எங்கள் சமூகத்துக்கே வந்து நிறைய இடம் பெற்றிருக்குது. எல்லாரும் அறிந்த விஷயம். சஞ்சீவ என்றுடைய தனிப்பட்ட பின்புலம் பார்த்த நேரத்திலே பொதுவான சில விஷயங்களோட உங்களோட சொல்லிக் கொள்றேன். என்னன்னு சொல்லி சொன்னா, வீரங்குள போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் அவற்றை மனைவியும் வந்து 1990ஆம் ஆண்டின் முற்பகுதியில அதனகல்ல நீதிமன்றத்தில் வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். கோடீஸ்வரர் ஒரு ஆளுடைய கொலைக்கு சாட்சியாக வந்த தம்மிக்க அமரசிங்க என்றவர் வந்து ஜனவரி 9ஆம் மாதம் 2004ஆம் ஆண்டு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். 1977ஆம் ஆண்டு GR Jayewardene ஆண்ட காலப்பகுதியில், அதாவது வந்து ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாக காலப்பகுதியில் வந்து இந்த பாதாள உலக கோஷ்டிகள் வந்து வளர்ச்சி என்றது வந்து பெரிய அளவில் வந்து இருந்தது. அந்த காலப்பகுதியில் இவர்களுடைய செயற்பாடுகளும் அவர்களுடைய இந்த கொலை கொள்ளைகள் துப்பாக்கி சூட்டு நடவடிக்கைகள்ன்றது வந்து அதிக அளவில் தோற்றம் பெற்ற ஒரு காலமாக வந்திருக்குது 1977ஆம் ஆண்டு. அதுக்கு பிறகு நாங்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். ஆசியாவிலேயே வந்து தலை சிறந்த யாழ்ப்பாண நூலகம் வந்து தென்னிலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட குண்டர்களால் வந்து தீக்கிரையாக்கப்பட்டதும் வந்து நாங்கள் இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தின் இந்த இப்படியான குழுக்களினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையில வந்து நூலகமும் வந்து தீக்கிரையாக்கப்படுது. அப்ப அதுக்கு நிறைய வரலாறுகள் இருக்குது. ஆனா அப்படியான காடையர் கூட்டங்களால் கொண்டு வரப்பட்டு இந்த யாழ்ப்பாண நூலகம் வந்து எரிக்கப்பட்டதா வந்து வரலாறுகள் சொல்லுது. சொத்தி உபாலி, கோணவல சுனில், சிந்தக அமரசிங்க, தம்மிக்க அமரசிங்க, கலு அஜித், கடுவல வசந்த, மொரட்ட சமன், நாவல நிகாஸ், பம்பேட்ட ஒஸ்கொட், தெமட்டகொட கமால், கிம்பு எல குணா, தெல்பால பாமட்ட அசோகன, வெங்கட்ட அசோகன, பிரின்ஸ் மதுஸ், கஞ்சிபானி இம்ரான், ரனேலே சமயங்க, அங்கோட லோக்கா, செலவத்தை தினுகா மற்றும் கொஸ்கொட தாரகா, இன்னும் பல பேர்கள் வந்து இருக்குது. ஸோ இவைகள் இது இந்த இந்த இதெல்லாம் வந்து பாதாள உலக கோஷ்டிகளோட தொடர்பட்ட ஆட்கள் வந்து ஆக்களா வந்து அறியப்படுது. தென்னிலங்கையில வந்து அந்த குழுக்களின் ஆதிக்கம் வந்து அதிகமாக இருந்தது. 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த கலாச்சாரத்தின் பெரும்பாலான விஷயங்கள் வந்து அப்படியே வடக்கு கிழக்குக்கு வந்து நகருது. ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் வந்து ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் இப்படியான இந்த தொடர்புபட்ட நபர்கள் வந்து முற்றாக அழிக்கப்படுவார்கள், இந்த கலாச்சாரம் வந்து இல்லாத ஒழிக்கப்படும் என்று சொல்லி பல முயற்சிகள் எடுப்பதாக வந்து பல விஷயங்களை வந்து அறிக்கைகள் மூலம் வந்து தெரியப்படுத்தியிருந்தனர். ஆனாலும் அப்படியான செயற்பாடுகள் இன்று வரைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. அதாவது வந்து அழகுக்கலை நிலையத்தொன்றின் ஓப்பனிங்ல கூட அந்த கடைக்குள்ள பூந்து வந்து சில காடையர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பார்த்திருப்போம். அதே மாதிரி மன்னார்ல வந்து ஒரு என்னன்னு சொல்ற முன்பகை காரணமா வந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து கொண்டு வரப்பட்ட நபர் ஒரு ஆள் வந்து இருவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பார்த்திருப்போம். இப்படி பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டான் இருக்குது. இது மக்கள் மத்தியில வந்து எப்படியான பாதுகாப்பற்ற ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தியிருக்கும் என்று சொல்லி எல்லாருமே ஒரு அறிஞ்ச விஷயமா இருக்குது. இது வந்து ஒரு அரசாங்கம் சரியான முறையில வந்து சரியான நடவடிக்கையை பின்பற்றி வந்து மக்களுக்கான ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் பட்சத்துல அந்த மக்களுடைய அச்சம் வந்து நீங்குமே தவிர இப்பொழுது அந்த அச்சம் மக்கள் மத்தியில் அதிகரிச்சிருக்கிறத தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் இன்னொரு விஷயம், இந்த கலாச்சாரம் வடக்கு கிழக்குல வந்து வேற மாதிரி 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து வருது. இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் பிழையான வழியில வழிநடத்தப்பட்டு அவர்கள் போதை கடுமையாக்கப்பட்டு அவர்களூடாக பல குற்றச் செயல்களை செய்ய வைத்த சம்பவங்களை வந்து நாங்கள் கடந்த கால செய்திகளினூடாக அறியக்கூடியதாக இருந்தது. ஸோ அடுத்த இன்னொரு விஷயம் நாங்கள் பார்க்க வேணும் என்னன்னு சொல்லி சொன்னா, கடந்த வாரம் இடம்பெற்ற முக்கியமான இன்னொரு விஷயம், கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரியின் தற்போதைய அதிபரும் ஓய்வு பெற்ற முன்னாள் அதிபரும் ஒருவரும் வந்து சாவகச்சேரி நான் நினைக்கிறேன் தனங்களப்பு பகுதியினூடாக வந்து நோக்கி பயணிக்கல, பூநகரி நோக்கி பயணிக்கல வந்து அந்த இருவரும் வந்து அங்க வந்த காடையர்கள் சிலரால வந்து தாக்கப்பட்டு இறந்திருக்கிறார். அவர் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முன்னாள் அதிபர் விசுவாசம் என்றவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். இது பரந்த நாங்கள் வீதியால வந்தோம்னு சொல்லி சொன்னா பூநகரிக்களால வந்து யாழ்ப்பாணம் வர பாதை. இந்த பாதையில பூநகரி டவுனுக்கு வர அந்த குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள தான் அந்த மக்கள் குடியிருப்புகள் வந்து இருக்குது. மீதி எல்லா அந்த வீதியில நீங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அது முற்றாக வெட்ட வழியாக தான் இருக்கு. இப்ப அந்த மக்கள் அந்த பகுதியில செல்றதுக்கு வந்து அச்சம் தெரிவிக்கணும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, இது இன்றைக்கு நடக்கிற விஷயம் இல்லை, இது இப்ப சில காலமா அந்த பகுதியில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அதாவது வந்து அங்கிருந்து வரக்கூடிய நபர்கள் இடைமறிக்கப்பட்டு உதவி கேட்பதாக கேட்கப்பட்டு அவர்கள் தாக்கப்பட்டு அவர்களுடைய உடைமைகள் வந்து பறிக்கப்படுறதா வந்து சொல்லப்படுகிற அப்படியான ஒரு சம்பவத்துல தான் இந்த ஆசிரியர் வந்து இறந்திருக்கிறார். தமிழர் மத்தியில வந்து சில அச்சத்தை இது வந்து ஏற்படுத்துது. சமூகமா போய் கொண்டிருக்கிற இந்த மக்கள் இந்த வாழ்க்கையில வந்து ஒரு மாறுபட்ட சிந்தனைகளை உருவாக்கி அவருடைய அச்சத்தை இன்னும் அதிகரிக்க பண்ணி சில பாதுகாப்புகளை உறுதிப்படுத்தி தர சொல்லி அந்த மக்கள் வந்து அரசு நோக்கி வந்து கேள்விகளை எழுப்புற சந்தர்ப்பத்தை வந்து இது வந்து உருவாக்கி இருக்குது, உருவாக்கி கொண்டு போகுது அப்படின்னு நாங்க பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்னொன்று பார்க்கலாம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இன்றைய நாட்டினுடைய பொருளாதார சுமை, வேலையின்மை பிரச்சனைகளால வந்து இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இன்றைக்கு தவறான பாதையில போறதுக்கான வழியை வந்து அது வழி சமைக்குது. இது ஒரு குறுகிய காலத்தை திட்டமிடப்பட்டு நடைபெறுகின்ற சம்பவம் அல்ல, இது நீண்ட கால ஒரு திட்டம். அதாவது வந்து இதுல நாங்க பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்று, பொருளாதாரம் எவ்வளவு தூரம் பின்னோக்கி செல்லு ஒன்று இருக்குது. ரெண்டாவது, போதை வஸ்து எவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய சமுதாயத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் வீழ்பவனும் அந்த தவறை செய்வதற்கு முயற்சி எடுப்பான். அது எல்லாரும் அந்த அந்த பக்கம் செல்லாட்டியும் அந்த தவறுக்கு இது ஒரு உந்துதலாக இருக்கும். அதே நேரத்துல போதைப் பொருள் பாவனை என்றது வந்து நீ கண்டிப்பா உனக்கு அது அடுத்த டைம் கிடைக்கல என்று சொல்லி சொன்னா நீ என்னவும் செய்வதற்கு தயங்க மாட்டாய். அப்ப உனக்கு அது தேவைப்படுதுன்னு சொல்லி சொன்னா நீ கண்டிப்பா உன்னுடைய பாதையை மாற்றத்தான் யோசிப்பாய். அப்படியான ஒரு சம்பவம் தான் இங்கேயும் இடம்பெற்றிருக்கு. முக்கியமான இன்னொரு விஷயம் நாங்க பார்க்கலாம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, தையிட்டி விகாரை ஆரம்பத்தில் அது ஒரு சாதாரண போராட்டமா வந்து மக்களால் முன்னெடுக்கப்பட்டு பின்பு அரசியல் கட்சிகள் அதுக்குள்ள வந்து அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னுக்கு கொண்டு வந்து இப்போ அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி பாராளுமன்ற விவாதத்துக்குட்பட்டு இன்றைக்கு தமிழ் அரசியல்வாதிகள் பலரும் வந்து அது சம்பந்தமான விஷயங்களை கதைச்சு இன்றைக்கு அந்த தையிட்டி விகாரை என்றதை வந்து இல்லை, எங்களுக்கு அந்த காணி, அந்த சொந்தமான அந்த காணி நபருக்கே அந்த காணியை வழங்க வேணும், அந்த விகாரை வந்து இடித்தளிக்கப்பட வேணும் என்ற வாசகங்களோட வந்து அவர்கள் வந்து பல விஷயங்களை முன் வச்சிருந்தது. ஆனால் இதில் ரெண்டு விஷயமா நாங்கள் அரசியல்வாதிகளை பார்க்கலாம். ஒன்று, சில அரசியல்வாதிகள் வந்து ரெண்டு அரசியல்வாதிகள் என்று சொல்லிக்கிலேயே சுயநலம் சார்ந்த அரசியல்வாதிகள் தான் நீங்க பெரும்பாலும் இருக்கணும். ஒன்று, அதை அழிக்கக்கூடாது, இது தமிழர்களுடைய நிலம், தமிழர்களுக்குரிய தாயகம் என்று சொல்லி கண்மூடித்தனமாக கட்டுமுறை இருந்துவிட்டு கட்டி முடிந்த பிறகு இப்ப வந்து அதை இடிக்கணும் என்று சொல்லி நிற்கிற, இல்லாட்டி அது அந்த மக்களுக்கு அந்த அந்த காணி உரிமையாளருக்கு வழங்கப்பட வேணும் என்று நிற்கிற அரசியல்வாதியும் ஒரு சுயநலவாதியாக பார்க்கப்படுகிறான். அதே நேரத்துல கட்டப்பட்ட விகாரை கட்டப்பட்டபடியே இருக்கட்டும், இழப்பீடை வந்து அந்த நபருக்கு இன்னொரு இடத்தில் வழங்கி காணி வழங்கி இழப்பை வந்து ஈடு செய்ய சொல்லி சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளும் வந்து தன்னுடைய சுயநலம் சார்ந்தா நீங்க கதைச்சு கொண்டிருக்கணும். எங்களுடைய இனத்தினுடைய அழிவுக்கு, எங்களுடைய மொழி கலாச்சாரத்தினுடைய அழிவுக்கு காரணம் நாங்கள் தான். எங்களுக்குள் உருவாகக்கூடிய இவ்வாறான சிந்தனைகளுடைய நபர்களால தான் நாங்கள் முற்றுமுழுதாக இன்றைக்கு அனைத்தையும் இழந்து போயிருக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது அரசியல்வாதிகள் அதை சூட்சமமாக பயன்படுத்தி தங்களுடைய தேவைக்காக வந்து பல்வேறுபட்ட வழிகளில் வந்து இதில் கையாளுறாங்க. அப்ப தங்களுடைய பிரபலங்களுக்காகவும் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் தங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காகவும் தங்களை ஒரு தலைவர்களாக காட்டிக் கொள்வதற்காகவும் இன்றைக்கு வந்து அவர்கள் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு மக்கள் வந்து நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும், அதுக்கான செயற்பாடுகளை செய்ய வேண்டுமே தவிர இப்படியான அரசியல்வாதிகள் ஒரு கட்டு முடியும் வரைக்கும் பார்த்துவிட்டு வேடிக்கை பார்த்துவிட்டு அகற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளும் கட்டி முடிந்த பிற்பாடு அந்த காணிக்கு பதிலீடு இன்னொரு காணியை வழங்கி அவர்களுடைய இழப்பீட்டை வந்து நிவர்த்தி செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளும் அந்த விகாரை இடித்தால் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகளும் வந்து எங்களுக்குள்ளான இருக்கப்பட உண்மையிலேயே பார்க்க போனா நாங்கள் இன்னொரு வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல பரவினதை பார்த்து நாங்கள் சிங்கள சகோதரருடைய காணிக்குள்ள வந்து விகாரை ஒன்று கட்டப்பட்டு மூடி வைக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து தன்னுடைய காணிக்கு சென்று பார்வையிடுறார். உடனடியாக அவர் என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், உயரதிகாரி ஒருவரை அழைத்து தொலைபேசியில் அழைத்து அவர் வந்து என்னுடைய காணிக்குள் கட்டப்பட்டது, அது நீங்க அது மூடப்பட்ட நிலையில இருந்தது, ஏன் நீங்க மூடி வச்சிருக்கிறீங்க, அது அப்படி நீங்க கட்டப்பட்டிருந்தால் அது வழிபாட்டுக்குரிய இடமா இருக்கணும், நான் எனது காணிக்குள்ள செல்ல வேணும் என்று சொல்லி அவர் வந்து அந்த உயரதிகாரியோட வந்து ஃபைட் பண்றார். ஸோ இது வந்து ஒரு சிங்கள சகோதரருடைய ஒரு இடத்துல வந்து நடக்கைக்குள்ள வந்து அது சரியா இருக்குது, அது சரியாக அணுகப்படுது. அதற்கேற்ற முறையில வந்து சிங்கள அதிகாரிகளும் வந்து அதற்கேற்ற முறையில வந்து அணுகி கொண்டு போகிறாரு. ஆனால் திட்டமிட்டப்பட்ட முறையில வந்து எங்களுடைய இன பரம்பலையும் இன கலாச்சாரத்தையும் இந்த இன மொழி பற்றையும் வந்து அழிப்பதற்கான நடவடிக்கைகளாக வந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் இன்றைக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. பல்வேறுபட்ட சைவ ஆலயங்களுக்கு அருகாமையில் வந்து இந்த விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டு போகுது. ஸோ அதன் ஒரு தொடர்ச்சி தான் இந்த தையிட்டி விகாரை. ஸோ நாங்கள் இதை முதலே அணுகி இருக்கணும். நாங்கள் மக்களாக, நான் மக்களாக தான் பார்க்க, எனக்கும் இந்த விஷயம் அந்த கட்டி முடிக்கும் வரைக்கும் என் போன்று தெரியாமல் இருந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்போ அது ஒரு கட்டத்துக்கு மேலே தான் எங்களுக்கு தெரிய வருது இந்த இடத்துல வந்து இந்த விகாரை வந்து அமைக்கப்பட்டு கொண்டு போகுது என்று சொல்லி. ஸோ நாங்கள் தொடர்ச்சியாக போராடப்பட வேண்டியவர்களாகவே தள்ளப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய தேவைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் தொடர்ச்சியாக போராடப்பட வேண்டியவர்களாகவே நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டு போகிறோம். சாதாரண மனுஷனாக இருந்து பார்க்கல சரியான ஒரு கோபத்தையும் சரியான ஒரு வலியையும் வந்து எங்களுக்குள்ளே ஏற்படுத்துது. எங்களுடனே கூட இருந்து கொண்டு எங்களூடாகவே நாங்களே ஒருவரை பாராளுமன்றம் அனுப்பி வைக்க, அவர்கள் எங்களை வைத்தே தங்களுடைய வயிற்றையும் வாயையும் நிரப்பி இன்றைக்கு தங்களை ஒரு பிரபலமாக காட்டிக்கொள்வதற்கு எத்தனையோ முயற்சிகள் எடுக்கின்ற போது வந்து நாங்கள் ஒரு முடியாதவர்களாக, எங்களால் எதுவும் முடியாதவர்களாக வந்து இன்றைக்கு தலை குனிந்து நிற்கின்றோம். இன்றைக்கு பிரிஞ்சு உடைஞ்சு கட்சிகளாக உடைந்து எத்தனையோ விதமாக வந்து மாறி போயிருக்கிறோம். நீங்கள் அந்த உச்சநிலையில் பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய ஆதரவுக்காண்டியே வந்து மீண்டும் அவரை வந்து எங்களுடைய வடக்கு பகுதியிலும் வந்து நிலைநிறுத்தி உட்கார வைப்பார்கள் என்பதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கின்ற ஒரு மாநிலமாக வந்து தமிழ்நாடு இருக்குது. அதில் எல்லா கட்சிகளும் வந்து அதை எதிர்க்குது. காரணம், இதில் வந்து நான் சீமானினுடைய உரையிலிருந்து எடுத்த சில விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எம்மை அழிப்பதற்கான, எங்களுடைய வரலாற்றை அழிப்பதற்கான இலகு வழி எம் மொழியை அழிப்பது, மெல்ல மெல்ல எங்களுடைய கலாச்சாரத்தை அழிப்பது, எங்களுடைய குடிப்பரம்பலை வந்து அழிப்பது. ஸோ இதை அழிக்கிற பட்சத்தில் இந்த இனம் இருந்ததற்கான தடயம் இல்லாமல் இந்த வரலாறுகள் முற்றுமுழுதாக அழிக்கப்படும். இது மிக நுட்பமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இன்றைக்கு முன்னெடுத்து கொண்டு போகப்படுது. இது ஒரு சிறந்த இளைஞர்களினுடைய போராட்ட குணமுடைய நாடு இனத்தில் பற்றுக்கொண்ட ஒரு குழுக்களினுடைய வருகையின் ஊடாகவே வந்து முற்றாக இல்லாதொழிக்கப்படும் என்றுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இப்ப இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதிகளும் இதற்கு தீர்வை பெற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்க போவதில்லை. கடிதம் எழுதுவார்கள், அனுப்புவார்கள், பாராளுமன்றத்தில் அதை பற்றி கதைப்பார்கள், அவ்வளவுதான். இந்த தையிட்டி விகாரை என்றது வந்து இன்றைக்கு முதலாவது விடயம் இல்லை. இன்றைக்கு பல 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 ஆக்கிரமிப்புகளின் தொடர்ச்சி தான் இந்த தையிட்டி விகாரை. இது இன்று 10ஆக இருப்பது நாளை 100ஆக மாறும். ஸோ நீங்க விழித்துக் கொள்ளுங்கள். எந்த அரசியல்வாதிகளையும் நம்பாமல், எந்த அரசியல்வாதிகளும் இதற்கு தீர்வு பெற்று தருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் அமைதியாக இருந்து விடாதீர்கள். எம்மினம், எம் கலாச்சாரம், எம் மொழி நாமே காக்க வேண்டும் என்ற வாசகத்தோட இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.